மூத்த தொழிற்சங்க தலைவர் கோவை பெரியார் மாவட்ட திராவிட பஞ்சாலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ துரைசாமி அவர்களுக்கு கோவை மாவட்ட பஞ்சாலை தொழிற்சங்கங்களின் சார்பில் பாராட்டு விழா இன்று காலை காமராஜர் சாலை மணி ஹாலில் நடைபெற்றது. தொடர்ந்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பஞ்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இன்றளவும் நிரந்தரமற்ற தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்குவது இல்லை. 8 மணி நேரத்திற்கு அதிகமாக வேலை வழங்கப்படுகிறது. தொழிற்சங்க உரிமை மறுக்கப்படுகிறது. எனவே பஞ்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மாதம் 25,000 ரூபாய் குறைந்தபட்சம் சம்பளமாக வழங்கப்பட வேண்டும் எனவும், இந்தியாவில் இயங்கி வரும் தேசிய பஞ்சாலை கழகத்தில் 23 ஆலைகள் இயங்கி வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் 7 ஆலைகள் உள்ளன. கோவை மாவட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு ஆலைகள் இயங்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக ஆலைகளை இயக்கவும், ஒன்றிய அரசே ஆலை இயக்காமல் நிறுத்தி வைத்த காலத்திற்கு முழு சம்பளம் மற்றும் அனைத்து பண பயன்களும் வழங்க வேண்டும் என்றும், மேலும் 1995ஆம் ஆண்டு தொழிலாளர் பென்ஷன் இபிஎஸ் குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் 9000 என்பதை ஒன்றிய அரசே நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களையே அறிவிக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.